Hello Ovi lovers, last வீடியோவில் சொன்ன மாதிரி ஓவி car ride போன வீடியோ தான் இது. எப்பவுமே ஓவிக்கு வெளியில் தைரியம் வர்றதை விட மேடம்க்கு கார் உள்ளே இருக்கும்போது தான் வீரம் அதிகமாக வரும். லைக் ஏதாச்சும் பார்த்து கத்திக்கிட்டே வருவா. ஆடு மாடு டாக்ஸ்னு ஏதாச்சும் பார்த்து கத்திக்கிட்டே வருவா. அதுக்காக இந்த சீட் அந்த சீட் பேக் சீட்னு எல்லா சீட்டுக்கும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தேடிட்டே வருவா. இதே மாதிரி தான் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வருவா. ஏதாச்சும் கண்ணுக்கு தெரியுதான்னு தேடிட்டே வருவா. அப்படி ஏதாவது தெரிஞ்சதுன்னா கத்தி கத்தி டயர்டே கூட ஆகிடுவா. அந்த அளவுக்கு கத்திக்கிட்டே வருவா. இதே மாதிரி நின்றுட்டு பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டானா உட்காந்துருவா. திருப்பி அவளுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் தாங்காது, ஏதாவது இருக்கான்னு பார்க்கணுன்னு சொல்லி தேடிட்டு வருவா. நம்ம சின்ன வயசில் எல்லோரும் நோட்டீஸ் பண்ணியிருப்போம், லைக் பெரிய டாக்ஸ் எல்லாமே தலையை வெளியே விட்டு வேடிக்கை அழகாக பார்த்துட்டு வருவாங்க. பட் ஓவி விஷயத்தில் அந்த மாதிரி கிடையாது. அவள் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான்னா என்ன பண்ணுறானே தெரியாது, அந்த அளவுக்கு எக்ஸைட் ஆகிடுவா. எங்கள் மேலேயே வச்சு தான் வேடிக்கை காட்டிட்டு வருவோம். பாருங்கள் எப்படி வேடிக்கை பார்க்குற பாருங்கள், எப்படி தேடுறா பாருங்கள், ஏதாவது கிடைக்குமா சொல்லி தேடிட்டே வருவா. இதே மாதிரி தான் ஓவியோட கார் ரைட்ஸ் இருக்கும். ரொம்ப தூரம் போனால் தூங்கிடுவா, இல்லை முழிச்சிட்டே வருவா. இதே மாதிரி தான் இருக்கும். ஏதாவது இருக்கான்னு தேடிட்டே வருவா. இதே மாதிரி தான் இருக்கும். இன்னொரு வீடியோட ஓவியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Bye bye.